கண்ணை கவனிங்க, எல்லாரும் கவனிச்சிங்களா? ஆ, இது வந்து அனுஸ்ரீ கரெக்டாக போ போட்டுட்டா. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூ மூணு நாலு, அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலையே வந்த நம்பர் திரும்ப வரக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி கரெக்டாக இந்த நிரல்லையும் நிறையிலையும் கரெக்டாக நிரப்பணும். இதுதான் கணக்கு, ஓகேவா? இதை வந்து அனுஸ்ரீ கரெக்டாக பண்ணிட்டா, அதனால் கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஆ, அடுத்த கணக்கு பாரு, அதே மாதிரி தான் ஒன்று மூணு ரெண்டு ஒன்று, ஒரு நாலு நம்பர்ஸ் மட்டும் எழுதியிருக்கிறாங்க. இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலை போட்டு நம்ம நிரப்பணும். யார் வந்து செய்வீங்க? ஆ வாங்க, இளந்தென்றல். ஆ அபிதா வரீங்களா? இளந்தென்றல் வரீங்களா? யார் வேணாலும் ஒருத்தர் வாங்க, ஓடி வாங்க. ம் பண்ணுங்க கண்ணு. ம் வெரி குட், சூப்பர். ஆ மூணு வந்திருக்கு பாரு, இங்கேயும் மூணு. ஆ அழைச்சிரு அழைச்சிரு, ஓகே. ஆ ஒரே லைனில் ரெண்டு மூணு வரக்கூடாது. ம் போடுங்க. போட்டிங்களா நீங்கள் அதுக்குள்ளார? Very good. ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. Very good. ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு, எல்லாமே கரெக்டாக வருது. சூப்பர். அனுஸ்ரீ திருப்பியும் போட்டு வந்துட்டாங்க அந்த கணக்கை. அபிதா எவ்வளோ நேரம் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சீக்கிரம் போடுங்க, யோசிச்சு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் ஆனாலும் பரவாயில்ல. போடுங்க போடுங்க. அங்கே நாலு. ஆ வெரி குட், சூப்பர். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. கரெக்டாக நிரப்பிட்டா. கிளாப் பண்ணுங்க எல்லாம் அபிதாவுக்கு. எல்லாரும் அதுக்குள்ளே புக்கில் போட்டிங்களா? எத்தனை பேர் அபிதா முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் முடிச்சிட்டேங்கிறவங்க கை தூக்குங்க. இத்தனை பேர் முடிச்சிட்டிங்களா? கரெக்டாக போட்டிருக்கீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க கண்ணு. புரியுதா எல்லாத்துக்கும் நல்லா? ம்.